சார் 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 நில்லுங்க, இங்கெல்லாம் வண்டி நிறுத்தக்கூடாது.
இங்க வண்டியை நிறுத்தாம உன் தலைமையில நிறுத்துவாங்க. என் விதியை பாத்தியா? வாட்ச்மேனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
பீட்டர், அந்த பொண்ணு சொன்னான்னு என்னமோ குதிச்சிய, நல்லா பாத்துக்க.
ஏன் நாளைக்கு ஜெர்மன் போக போறாரா?
ஆ, அவர் வாட்ச்மேன் இல்ல,
பின்ன தர்பூசணி விற்கிறவரா?
கமிஷனர் பாதுகாப்புக்காக விட்டுட்டு போன போலீஸ்.
எதே இதுவா? இது போலீஸா? ஏப்பா செத்த காலேஜ் எல்லாம் போலீஸ்க்கு ஆள் எடுக்காங்க நீங்க சொல்லவே இல்லையாப்பா? போலீஸா? ஆமாவா? யோ, நீ ரொம்ப தில்லு புடிச்சவையா. அவங்க அனுப்புறாங்கன்னு ராத்திரி நீ தனியா வந்து நிக்கிற பாரு. இவரை பார்த்தோன்னு படையெல்லாம் பயந்து ஓடிடுவாங்களா. யோ பார்த்து நில்லு, காத்து பலமாடிச்சா உன்னை காக்கி நாடாவை தான் வந்து பிடிக்கணும். வீட்டுல விழுந்து செத்து போயிடாத, என் பழி நம்ம மேல வந்துடும். இதுக்கு ஒரு கேஸ். அப்புறம்
யாரு? யாருங்க?
ஹலோ.
ஓ, நீங்களா? என்ன விஷயம்?
ஆ, ஒண்ணும் இல்ல, நீ போய் தூங்குங்க. நாம சும்மா அப்படியே ஜாலியா ராத்திரி பூரா ஜோரா பாரா.
காவலா?
யா
நில்லுங்க, நல்லா நில்லுங்க. ராத்திரி பூரா பனியில நனைங்க. அப்பதான் எது எழுதணும் எது எழுதக்கூடாதுன்னு நல்ல அறிவு வரும். கவர்மெண்ட்.
எங்களுக்கு அறிவு இல்ல, இவங்க தான் ஸ்டாக் வச்சிருக்காங்க. ரெண்டு ஸ்பூன் கொடுத்துட்டு போங்களேன். ராத்திரி நேரத்தில் நமக்கு தேவையா? வாப்பா
பீட்டர், அந்த போலீஸ்காரன் வீட்டையும் சேர்த்து ஒரு போட்டோ எடு.
எடுத்துட்டப்பா.
மறுபக்கத்துல இப்ப நீ எடுத்த போட்டோவை இங்க போட்டுரு. ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிய இங்க வரைஞ்சிரு. இப்ப நான் சொல்ல போற மேட்டரை இதுக்கு நடுவுல பிரிண்ட் பண்ணிரு. நான் சொன்ன உடனே நம்ம ஊர் போலீஸ் கமிஷனருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்து ஒரு பலத்த காவலை இந்த வீட்டுக்கு வச்சிருக்காரு. ரூபாய்க்கு மூணு ஏகே ஃபார்ட்டி செவன் பிளாட்ஃபார்ம்ல கிடைக்கிற அந்த காலத்துல இப்படி ஒரு தொத்தல் போலீஸ்காரனை இந்த பொண்ணுங்களுக்கு காவலுக்கு வச்சிருக்காரு. இந்த பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அதுக்கான முழு பொறுப்பை நம்ம ஊர் கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஏத்துக்கணும். இந்தப்பா, இதை பிரிண்ட் பண்ணிடு.
அப்ப நான் போலாமா?
சரிப்பா.
குட் நைட் பா.
ஓகேப்பா.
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 ஒரு ஹெல்ப் அடிக்கிறியா?
வேணாம்பா.
நான் அடிச்சுக்கிறேன்ப்பா.
சரிப்பா.
சார் ஒரு சிகரெட்டு.
ம் ஆமா, அது என்னென்ன கையில?
Cigarette sir.
அதை விட பெருசா இந்த கையில இருக்கு அது.
கிண்டல் பண்ணாங்க சார். லட்டி சார்.
ஓ, லட்டியா? என்ன, ஒரு ஜீப்ல நாலு பேர் ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியோட வந்து இறங்குனாங்கன்னு வச்சுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் பண்ண மாட்டேன். லட்டி கீழே போட்டு அம்பேல்னு கையை தூக்கிடுவேன்.
அதை தெரிஞ்சுக்கலாம் தான். நீங்க பிடிங்க சிகரெட்டை.
அது சரி சார், என் பேர்ல நம்பிக்கை இல்லாம எக்ஸ்ட்ரா காவலுக்கா வந்து நிக்கிறீங்களே, நீங்க சொன்ன அதே நாலு பேருங்க அதே ஜீப்ல அதே ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து நின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம், பாயிண்ட் தான். நானும் ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. நம்ம ரெண்டே பேர் இருந்தா தானே பிரச்சனை. சப்போஸ் ஒரு கும்பலே இருந்தா சேர்த்துருவோம்.
கும்பலுக்கு எங்க போறது?
அந்த லட்டி கொடுங்க. ம்,
Out, out, everybody out. Good morning madam.
Morning.
உங்க பாதுகாப்புக்காக கமிஷனர் ஏற்பாடு பண்ணிருக்க ஸ்பெஷல் செக்யூரிட்டி இருபத்தி நாலு மணி நேரம் உங்க பாதுகாப்புக்காக இருப்பாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவங்க கிட்ட சொல்லுங்க, இவங்க பாத்துக்குவாங்க. Okay madam.
ம் ம் thank you. உள்ள வாங்களே, காஃபி சாப்பிடலாம்.
கண்டிப்பா, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஏன் அப்படி பாக்குறீங்க?
இல்ல, உங்க அப்பா இறந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள உங்களால எப்படி இப்படி இருக்க முடியுது?
ஏன் மூலையில உட்காந்து அழ சொல்றீங்களா? முடியாது. எங்க அப்பா அப்படின்னு வளர்க்கல. வாழ்க்கையில ஏற்படுற கஷ்ட நஷ்டங்களை தைரியமா ஏத்துக்கணும்னு எங்க அப்பா சொல்லிருக்காரு. இப்ப எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும். நான் மூலையில உட்காந்து அழுதுட்டு இருந்தேனா அதை யார் பண்றது?
அது இல்லைங்க
சார் சும்மா இருங்க சார். எப்ப பார்த்தாலும் பேனா பேப்பர்னுட்டு. ஆமா, உங்க பேர் என்ன?
மன்மதன்.
மன்மதன். பேருக்கும் ஆளுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்படி முழுசா ஒரு பொண்ணு, அதுவும் அழகா தனியா இருக்கா, பக்கத்துல ஈ காக்கா கூட கிடையாது. ஏதாவது முயற்சி பண்ணலான்னு தோணலையா உங்களுக்கு?
அந்த கல் தூண் தெரியுதே, அதை யார் போய் முதல்ல தொட்டுட்டு வரலான்னு பார்க்கலாமா?
ஆமா. ம் பார்க்கலாம்.
ஓடணும்.
ம் பின்ன
சரி, ஒன் டூ த்ரீ.
த்ரீ. நான் தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, நீங்க என்னமோ விட்டு கொடுத்த மாதிரி தெரியுதே. திடீர் திடீர்னு ஓட்ட பந்தயம்.
நீ மூச்சு வாங்குறத பாக்கதா?
பரவாயில்லையே, பேருக்கும் ஆளுக்கும் சம்மந்தம் இருக்கு. சார், எங்க அப்பாவோட பென்ஷன், கிராச்சுவிட்டி எல்லாம் சேர்த்து மூணு லட்சம் ரூபாய் வருது. அதை நான் கொடுத்துடுறேன்.
என்னம்மா சொல்ற? அஞ்சு லட்சம் ரூபாய் வரதட்சணை தரதா உங்க அப்பா சொன்னதுனால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். இப்ப நீ மூணு லட்சம் சொல்ற, மிச்சம்?
கொஞ்சம் டைம் கொடுங்க, கல்யாணம் ஆகட்டும். என் தலையை அடகு வச்சாவது மிச்ச பணத்தை கொடுத்துடுறேன்.
நீ தலையை அடுகு வைப்பியோ வேற எதை அடுகு வைப்பியோ, எதை செஞ்சாலும் இப்பவே செய். இல்லாட்டி நாங்க வேற பொண்ணு பாத்துக்கிறோம்.
அனு, நான் கொஞ்சம்
நீங்க சும்மா இருங்க.
நீ சும்மாருடா. உன் பேச்சு கேட்டுதான் நாங்க இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டோம். நீ வேணும்னா தியாகம் அது இதுன்னு அலையலாம். நாங்க நொண்டி பெண்ணை வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாது. வசதி பட்டா அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கட்டும், இல்லைன்னா போகட்டும்.
அனு, நான்
சும்மா இருங்க. சார், எங்க அக்காவை பல பேர் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க. அதுல உங்க மகன் தான் அவ ஊனத்தை பார்க்காம உள்ளத்தை பார்த்தாரு. அவ அதையே பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கா. இந்த சம்பந்தம் உடைஞ்சு போயிடக்கூடாது சார்.
சரி, வேணும்னா ஒரு பத்து நாள் அவகாசம் தரேன், அதுக்குள்ள முழு பணத்தோட வா.
சார்,
அனு
தம்பி என்னமோ பேச ஆசைப்படுது, நீங்க சொல்லுங்க தம்பி.
ஒன்னும் பெருசா சொல்ல போறது இல்ல, சுருக்கமா முடிச்சிடறேனே. போங்கடா பரதேசி பசங்களா.
உங்களை யார் வாய் திறக்க சொன்னது? எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே.
அனு, நான்
பேசாதீங்க. எங்க நிலைமை யாருக்கு தெரியும்? உங்களை துணைக்கு கூட்டிட்டு வந்தது என்னோட தப்பு.
நான் ஒன்னும் தப்பா பேச
பேசுறது போதாதா? இனிமே நான் உங்ககிட்ட எப்படி போவேன், பேசுவேன், ஜோதியோட கல்யாணத்தை முடிப்பேன்?
அதுக்காக நீங்க அவங்க கால்ல போய் நீ அவமானப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
விழுந்துதான் சார் ஆகணும். நான் அவமானப்பட்டா உங்களுக்கு என்ன சார் போச்சு? இது எங்க குடும்ப பிரச்சனை, இதுல தலையிட நீங்க யாரு?
ஏய் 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 அனு, what is this? என்னென்ன பிரிச்சு பேசுற? ரெண்டு பேருக்கும் உறவு இருக்குன்னு நினைச்சேன்.
உறவு என்ன உறவு?
I thought we both love each other. I say.
என்ன?
அதாவது ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்ல.
ஆமா, காதல். அது ஒண்ணுதான் எனக்கு குறைச்சல். அப்பா செத்து போயிட்டாரு, அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும், இதுல காதல் வேற காதல். என்ன சொன்னீங்க?
நம்ம ரெண்டு பேரும் காதல், love.
What?
I love you.